அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா. அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கத்தின் 7ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று மதியம் கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள குழந்தைகள் வார்டில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள புற்றுநோயாளிகள் மையத்திற்கு நேரில் சென்று அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் பழங்கள் அல் மாயிதா உணவு தட்டு நலசங்க நிறுவனர் மற்றும் செயலாளர் கே முகமது ஹசன் தலைமையில் வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கம் அல்லாவின் இறை தூதர் முகமது நபி அவர்களிடம் இஸ்லாத்தில் சிறந்தது என்ன என்று கேட்டபோது, பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள், நோயாளிகளை நலம் விசாரியுங்கள் என கூறினார். அதன் அடிப்படையில் அவரது வழிகாட்டுதலின்படி கோவை அரசு மருத்துவமனைக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று விடுமுறையே இல்லாமல் நோயாளிகளுக்கு உணவுகள் மற்றும் பழங்களை தொடர்ந்து 6 ஆண்டுகளாக வழங்கி வருகிறோம். இதற்கான உதவிகளை அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் வருடந்தோறும் நோன்பு மாதத்தில் ஏழை எளியவர்களுக்கு இப்தார் என்னும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, இஸ்லாம் அடிப்படையில் மரணிப்போருக்கு கஃபுன் ஆடை மற்றும் மாதந்தோறும் வெள்ளிக்கிழமையன்று ஏழை எளியவர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் வழங்குவது போன்ற பல்வேறு சேவைகளை எங்களது இறை தூதர் முகமது நபிகள் நாயகம் காட்டிய வழியில் தொடர்ந்து செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். நிகழ்வில் அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கம் தலைவர் மொய்தீன் பாபா, அல் மாயிதா உணவு தட்டு ஆலோசகர்கள் சிக்கந்தர் பாஷா, ஆட்டோ சலீம், களப்பணியாளர்கள் ஷாகுல் அமீத், ஃபைசல் ரஹ்மான், ஷேக் தாவூத் மற்றும் அல் மாயிதா உணவு தட்டு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் கடந்த ஆண்டு சிறந்த இரத்த தானம் செய்தவர்கள் மற்றும் சிறந்த உணவு திட்டம் வழங்கியதற்காகவும் அல் மாயிதா உணவு திட்ட நலசங்கத்திற்கு முன்னாள் மாவட்ட ஆட்சியரிடம் பாராட்டு சான்றிதழ் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.